Friends, இந்த முதலீட்டுகளம் நம்ம பேச போற தலைப்பு சீனாவின் உள்நாட்டு உணவுப் போர். இந்த ஆண்டு வரலாற்றில் இல்லாத அளவு சீனாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நாட்டில் உள்ள நானூறு நதிகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. முப்பத்து மூன்று நதிகள்ல வரலாறு காணாத அளவு நீர் உயரம் அதிகரித்தது. இதனால பயிர்கள் மொத்தமாக அழிந்ததாகத்தான் நமக்கு வரக்கூடிய தரவுகள் சொல்கின்றன. இந்த சூழ்நிலையில தான் சீனாவில உணவு விலைவாசி வெகுவாக உயர்ந்திருக்கிறது. எந்த அளவுக்குனாக்கா பன்றி இறைச்சியின் விலை எண்பத்தஞ்சு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. சோளத்தின் விலை இருபது சதவீதம், சோயாவின் விலை முப்பது சதவீதம். ரைஸ் ப்ரொடக்ஷன்ல பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. வீட் ப்ரொடக்ஷன்லையும் பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் இறக்குமதி செய்ய வேண்டிய இடத்திற்கு சீனா தள்ளப்பட்டிருக்கிறது. சென்ற ஆண்டு அக்ரி இம்போர்ட்ஸ் சீனாவுக்கு ஒரு லட்சம் கோடி இருந்ததாக தரவுகள் வருகின்றன. இந்த ஆண்டு முதல் காலாண்டிலேயே முப்பத்தஞ்சாயிரம் கோடிக்கு அவங்க இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய செய்ய வேண்டிய இடத்துல தான் அவங்க இருக்காங்க. மக்களுக்கு தேவையான உணவை கொடுக்கக்கூடிய இடத்துல கூட இன்னைக்கு சீனா இல்லை என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். அதுக்காக அவங்க அதிபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிளீன் பிளேட் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. அதன் மூலம் என்னன்னா, ஒன்பது பேரு சாப்பிடக்கூடிய உணவை பத்து பேர் சாப்பிடணும்னு சொல்றாரு. அப்புறம் வந்து உணவு கட்டுப்பாடுகளை எல்லோரும் தமக்கு தாமே விதித்துக் கொள்ள வேண்டும்னு சொல்றாரு. அதாவது குறைஞ்சி குறைச்சி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்கேயாவது அரசு வந்து மக்கள்கிட்ட போய் குறைச்சி சாப்பிடுங்க, எங்களால உங்களுக்கு உணவு கொடுக்க முடியும்னு சொல்லி பார்த்துருக்கீங்களா? நம்ம நாட்டுல சொல்ல முடியுமா? ஜனநாயக நாட்டுல சொல்ல முடியாது இல்லையா? ஆனா சைனால இந்த மாதிரியும் சொல்லி இருக்கிறார்கள். இத்தகைய ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு சீன அரசு பல நாடுகளோட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, சண்டை நடக்குது. இந்த மக்களுடைய கவனத்தை திசை திருப்பறதுக்காக இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக சர்வதேச பத்திரிகையாளர்கள் எல்லோருமே சொல்கிறார்கள். இது சீன வரலாற்றிலேயே ஏற்பட்ட மிக மோசமான பஞ்சம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் நடந்தது. அதைவிட மோசமாக இருக்கும் என்று இப்பொழுது சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில உணவு இறக்குமதியை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் சீனா இருக்கிறது. எங்கேருந்து இறக்குமதி செய்ய முடியும்? ஐந்து நாடுகளிலிருந்து தான் சீனாவின் உணவு இறக்குமதி அதிகமாக நடக்கிறது. America, Canada, Australia, New Zealand, Indonesia, இந்த அஞ்சு நாட்டில இருந்தா அவங்களுக்கு முக்கியமான இறக்குமதி நடக்கிறது. பன்றி இறைச்சி ரொம்ப முக்கியமான உணவு அவங்களுக்கு. சோயா ரொம்ப அதிகமா தேவை, சோளம். இது தவிர அரிசியும் கோதுமையும் நிறைய இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கு. இன்னைக்கு உணவு தட்டுப்பாடுனால விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது சைனால. இந்த விலைவாசி அவங்க எப்படி கட்டுப்படுத்த போறாங்கன்றதுக்கு அவங்களுக்கே இன்னைக்கு வந்து டைரக்ஷன் இல்லை. கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் உணவு விலைவாசி உயர்ந்திருக்கிறது. இப்ப இதை நம்ம நாட்டினுடைய தற்கால சூழ்நிலையோட கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா, இந்தியாவுல வரலாற்றில் இல்லாத அளவு உணவு உற்பத்தி இருக்கிறது. எல்லா பொருள்களையும் நம்ம அதிகமா தயாரித்து வருகிறோம். விவசாயிகளுடைய உற்பத்தி திறமை வரலாற்றில் இல்லாத அளவு அதிகமாக இருக்கிறது.
மழை நமக்கு போதுமான அளவு இருக்கிறது. ஆனா எங்கேயும் வந்து வெள்ளம் வந்து பயிர்களை பாதிக்கிற மாதிரி இல்லை. ஆகவே நம்முடைய விவசாயம் இன்று சைனாவில் இருக்கக்கூடிய விவசாயத்தை விட ரொம்ப நல்ல நிலைமையில இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையை நாம எப்படி பயன்படுத்திக் கொள்ள போகிறோம் என்பதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற சவால். கடந்த நான்கு ஐந்து மாதங்களா பார்த்தீங்கன்னா இந்திய அரசு தன்னுடைய உணவு கிடங்குகளில் இருந்த உணவை எல்லாம் மக்களுக்கு கொடுத்து யாரும் பசியோடு இல்லாமல் இருக்க செய்தது. இன்னைக்கு சைனால என்ன சொல்றாங்கன்னா கொஞ்சம் பசியோடு இருங்கன்னு சொல்றாங்க. இதுதான் நம்ம நாட்டுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய விவசாய சார்ந்த வித்தியாசம். ஆகவே வரும் ஆண்டில் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்வதற்கே நிறைய வாய்ப்புகள் வரும்னு நினைக்கிறேன். அதுக்கு போதுமான அளவு நம்ம கிட்ட உற்பத்தி இருக்கு, நமக்கு போதுமான அளவு தானியங்கள் உற்பத்தி இருக்கு, ரைஸும் சரி வீட்டும் சரி. ஸோ அரிசி கோதுமை ஏற்றுமதி செய்யக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கோம். நம்ம சீனாக்கே கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, மற்ற கிராப்ஸ் ஆன சோயா கூட நம்ம இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு நமக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கெல்லாம் இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு சுமூகமான வர்த்தக சூழ்நிலை ஏற்பட வேண்டும். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்க வேண்டும். ஆனால் யாராவது உணவு கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு இடத்துல தான் இன்னைக்கு சைனா இருக்கு. ஒரு வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய சைனா இந்த நிலைமைக்கு வந்தது நிஜமாவே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை தான். அதுக்கு இயற்கை ஒரு முக்கிய காரணம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல உணவு சார்ந்த மிகப்பெரிய கிரைசிஸாக இது இருக்கும் சீன வரலாற்றிலேயே. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சைனா பிஆர்சி நாடாக ஆகியது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கிரைசிஸ் வரலாற்றில் இல்லாத ஒரு கிரைசிஸாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. யாங்ஸி பேசின் கிட்டத்தட்ட நொறுங்கி விட்டதுன்னு தான் சொல்லணும் பொருளாதார ரீதியாக. இது எப்படின்னா கேஞ்சட்டிக் பிளெயின்ல வந்து உற்பத்தியே இல்லைன்னா India என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா விவசாயிகள் எல்லாமே அந்த பெரினியல் ரிவரை தான் நம்பி இருக்காங்க. அப்படிப்பட்ட யாங்ஸி பேசின்ல தான் இந்த பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இந்த பேசின் வந்து மறுபடியும் எப்படி மீண்டு வரும், மறுபடியும் விவசாயம் எப்படி இயல்பு நிலைக்கு வரும்ன்றதே இன்னைக்கு யாருமே வெளியில சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இந்த நாடு இருக்கிறது. இதிலிருந்து சைனா மீண்டு வருவதற்கு ரொம்ப நேரம் ஆகும்னு கூட சில பேர் சொல்றாங்க. இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது நம் நாட்டினுடைய விவசாயத்திற்கு இது ஒரு மிக மிக முக்கியமான வாய்ப்பாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்திய விவசாயம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தன்னை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொள்ளும் என்பதே என்னுடைய நம்பிக்கை. தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது மாதிரியான தகவல்களை உங்களுக்கு சேகரித்து சரியான முறையில் வழங்குவதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவையும் லைக் பண்ணுங்க. இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து முதலீட்டுகளம் பாருங்கள். இது உங்கள் களம். நன்றி.